வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான இரும்புச்சத்து ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு weight gaining baby food recipe. சில குழந்தைங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ சா நல்லா சாப்பிடுவாங்க, எவ்வளோ சாப்பிட்டாலும் வெயிட் போட மாட்டாங்க. ஸோ அது வந்து அயன் டிஃபிஷியன்சி. குழந்தைங்களுக்கு இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிற ஃபுட்டு கொடுத்தாலே குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கும், நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா வெயிட்டும் போடுவாங்க. இந்த ரெண்டு மடங்கு இரும்புச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஃபுட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வின்டர் சீசனுக்கு தகுந்த மாதிரியான இந்த iron rich weight gaining baby food recipe செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா ஹீட் ஆன உடனே ஒரு நாலு ஜீரகம் சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா துருவன கேரட் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த கேரட் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்த உடனே இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை அவல் ஒரு ரெண்டு ஸ்பூன் அவல் நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அந்த அவல் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ப்ளஸ் இது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கேழ்வரகு மாவு, ராகி மாவை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இது கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே வெந்து வர அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துட்டு காரத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி டேஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். பிலோ ஒன் இயர் பேபிஸ்க்கு உங்கள் டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணால் மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு இரும்புச்சத்து ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய winter weight gaining baby food recipe ready. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுட்டு இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர்னு எப்போ வேணாலும் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ப்ளஸ் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.